மாவட்டம் ஓசூர் நகரில் அருகில் உள்ள கெலவரப்பள்ளி அணையில் இப்பொழுது நாம் நின்று கொண்டிருக்கின்றோம். இந்த அணைக்கு கர்நாடகா மாநிலத்தில் இருந்து நந்தி மலை பகுதியில் தண்ணீர் அங்கிருந்து தமிழ்நாட்டில் உள்ள கெலவரப்பள்ளி அணைக்கு வந்து இந்த அணையிலிருந்து கிருஷ்ணகிரி நகரில் அருகில் உள்ள KRP அணைக்கு சென்று பிறகு அது தென்பெண்ணை ஆறாக கடலூர் மாவட்டத்தில் கடலூர் நகரில் கடலில் கலக்கின்றன. தமிழ்நாட்டில் பெரிய ஆறுகளில் ஒன்றாக தென்பெண்ணை ஆறு இன்று தொடக்கத்தில் பெங்களூரில் இருக்கின்ற அத்துணை திட கழிவுகள், ரசாயன கழிவுகள், தொழில் கழிவுகள் சுத்திகரிக்கப்படாமல் நேரடியாக தமிழ்நாட்டில் உள்ள இந்த கெலவரப்பள்ளி அணைக்கு வந்து இந்த ஆற்றை மாசுபடுத்தி இது விவசாயம் மட்டுமல்ல குடிப்பதற்கே உகந்ததாக இல்லை என்று விஞ்ஞானிகள், பொதுமக்கள், விவசாயிகள் எல்லாவற்றுக்கும் மேலாக பசுமை தீர்ப்பாயம் பல ஆணைகளை பிறப்பித்தும் தமிழக அரசும் கர்நாடக அரசும் இன்னும் எந்த நடவடிக்கை எடுக்கவில்லை. இதற்காகத்தான் என்னுடைய 100 நாள் நடைபயணத்தில் தமிழக மக்களின் உரிமை மீட்பு பயணத்தில் ஒவ்வொரு பகுதிக்கும் சென்று அங்கே மக்கள் பிரச்சனைகளை விழிப்புணர்வு பிரச்சாரம் மூலமாக அரசுக்கும் அதிகாரிகளுக்கும் எடுத்து சொல்லி இதற்கு தீர்வு கொண்டு வர வேண்டும் என்ற நோக்கத்திலே இங்கே வருகை தந்திருக்கின்றோம். இங்கே என்னுடன் வருகை தந்திருக்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சியின் பொதுச் செயலாளர் அவர்கள், தலைமை நிலை செயலாளர் செல்வகுமார் அவர்கள், உழவர் பேர் இயக்கத்தின் மாநில தலைவர் ஆலயமணி அவர்கள், செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வேலுச்சாமி அவர்கள், தர்மபுரி சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேஸ்வரன் அவர்கள், கிழக்கு மண்டல இணைப்பு செயலாளர் வைத்தி அவர்கள், இங்கே நிற்கின்ற மாவட்ட செயலாளர் கோவிந்தராஜ் அவர்கள், சண்முகம் அவர்கள், மின்னல் சிவகுமார், முருகசாமி, மாதேஷ், முனிசேகர் அவர்கள், சத்யகுமார், முனிராஜ், வக்கீல் கதிரவன் அவர்கள் உள்ளிட்ட அனைத்து நிலை நிர்வாகிகளுக்கும் இங்கே ஊடக நண்பர்கள், காவல்துறை நண்பர்கள் உள்ளிட்ட உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். இது போன்று நான் தமிழ்நாட்டிலே எந்த பகுதியும் நான் பார்த்தது கிடையாது. எனக்கு பின்னால் இருக்கிற கெலவரப்பள்ளி அணை இன்று அதில் ஒரு ஷட்டர் மட்டும்தான் திறக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஒரு ஷட்டர் திறப்பால் இந்த நுரையை நீங்கள் பார்க்கலாம். ஆகாயத்தில் பறக்கின்ற நுரை. இந்த நுரைக்கு காரணம் பெங்களூர் நகரம் மற்றும் பெங்களூர் சுற்றியில் உள்ள தொழிற்சாலையில் உள்ள கழிவு, ரசாயன கழிவு, அது மட்டுமல்ல பெங்களூர் நகரத்தில் உள்ள திடக்கழிவு நேரடியாக இந்த ஆற்றிலே கலந்து கொண்டிருக்கிறது.